நீங்க பேக் பெஞ்சருக்காக பாலிசி வகுக்கணுமா? அப்படி இல்லை அப்படின்னா மந்திரி வீட்டு புள்ள படிக்குது அதனால எல்லா பிள்ளையும் படின்னு சொல்லி பாலிசி வகுக்கணுமா? இந்த ஒரு சிம்பிளான விஷயம் கூட தெரியாம அண்ணாமலை இப்படி இருப்பாரா? ஒரு மாநில தலைவர்னா இருக்க மாட்டாரு. அப்ப என்ன நோக்கம்? அவருக்கு அரசியல் நோக்கம் இருக்கு. அவர் வந்து ஒரு கவன ஈர்ப்பு பண்ணி டென்யூரை நீடிக்கணும்னு நினைக்கிறார். ஏன் வந்து அண்ணாமலை தமிழ்நாட்டோட உணர்வுக்கு மாறாக பேசுறாருன்னா, ஒன்னும் சுயநலம். பொங்கி எழுந்து ஆவேசமான வீடியோக்கெல்லாம் பாக்குற அவருக்கு. அப்ப சுயநலத்தை இதுல ஓட்டே வராதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஊர்ல அரசு பள்ளியில படிக்கிற ஒரு மாணவனோ மாணவியோ அவங்க பெற்றோர்கள் அண்ணாமலையை ஆதரிப்பாங்களா? இதான் கேள்வி. உங்களுக்கு தேவைன்னா நீங்க கத்துக்க போறீங்க, அவ்வளவுதானே. நீங்க ஸ்பெயின்ல போய் வேலை பார்க்க போறீங்கன்னா ஹிந்தி உதவுமா உங்களுக்கு? இல்ல தெலுங்கு உதவுமா? எது உதவும்? ஸ்பானிஷ் தான் உதவும். ஜெர்மனிக்கு நீங்க இன்னைக்கு போய் வேலைக்கு போறீங்கன்னா அட்வான்ஸ் ஜெர்மனி கத்துக்காம நீங்க வேலைக்கு போகவே முடியாது. சோ மொழி கற்றல் என்பது தேவையின் அடிப்படையிலானது. அதை இவர் ஏன் புரிஞ்சுக்கிடலைங்கிறதா எனக்கு தெரியல. இவர் பெரிய ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர். அப்ப கற்றல்ங்கிறது தேவையின் அடிப்படையிலானது. இதுக்கு வந்து அண்ணாமலை நெஞ்ச தொட்டு பதில் சொல்லணும். மாநிலத்தோட நலன்களை பாதிக்குது அப்படின்னா மத்திய தலைமைக்கு சொல்ல வேண்டியது மாநில தலைவரோட கடமை. மத்திய தலைமைக்கே ஒத்து ஊதுறதுன்னு வந்தீங்கன்னா நீங்க மாநிலத்துல காணாம போயிருவீங்க. இதுதான் அடிப்படை கூறுங்க.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், பாஜகவுக்கு என்னதான் சார் ஆச்சு? ஏன்னா திடீர்னு தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசியது அப்படிங்கிறது டோன் தான் பிரச்சனைன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப அவங்க வரிந்து கட்டி கொண்ட அண்ணாமலையில ஒரு முழு நீள 18-19 நிமிட வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஏன் ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அவ்வளவு எலாபரேட்டா விளக்குறாரு, கொந்தளிச்சு பேசுகிறார். மிகப்பெரிய சதி நடக்கிறது, எங்களுடைய தமிழ்நாட்டு அரசு பள்ளி மாணவர்களை நீங்க வந்து லேபர் கிளாஸாக கொண்டு போறதுக்கான சதி நடக்கிறதுலாம் கொந்தளிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் எடுபடாத ஒரு ஃபார்முலாவை பிஜேபி மறுபடியும் ஏன் கையில் எடுக்கிறது அப்படிங்கறத எப்படி பாக்குறீங்க சார்?
எங்க சங்கங்க, அதாவது கைஃபா வந்து விவசாயிகள் சங்கம், நிறைய அவங்களோட ஒர்க்கெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அது தூர்வாரத்துல இருந்து ராம்நாடு வரைக்கும் குடிதண்ணீர் ஏற்பாடு பண்ற வரைக்கும் அவங்க தான். அதுல இது பற்றிய பலரும் பல பல நண்பர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அவங்க எல்லாம் பதிவுகள் போடுறாங்க. அதில் பாலகிருஷ்ணன் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, அவர் சொல்றாரு, நான் வந்து கிராமத்து பள்ளிக்கூடம் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். அதுக்கு பிறகு வந்து ஒரு கல்லூரியில் பணியாற்றினேன். அதுக்கு பிறகு ஐஏஎஸ் தேர்வானேன், தமிழ் வழியில் எழுதி ஐஏஎஸ் தேர்வானேன். அப்புறம் பல பல நிலைகள், தேர்தல் துணை ஆணையராக, ஒன் ஆஃப் the துணை ஆணையராக வந்து இத்தனை மாநில தேர்தல்கள் நடத்தியிருக்கேன்.
அதுக்கு பிறகு ஒரிசா மாநிலத்துல வந்து நான் வந்து பணியாற்றினேன். இன்னும் சொல்லப்போனால் கல்ச்சுரல் துறையில பணியாற்றினேன். ஓய்வு பெற்ற பிறகு எனக்கு பணி கிடைச்சது. ஆனா எனக்கு ஒரு வரி கூட ஹிந்தி பேச தெரியாதுங்க. இவ்வளோ பெரிய அனுபவத்துல நான் ஒருவேளை நான் உத்தரப்பிரதேசத்துல போட்டிருந்தா அந்த ஸ்போக்கன் ஹிந்தியை படிச்சிருப்பேன், இல்லை வேற ஒரு மாநிலத்துல போட்டிருந்தா அந்த ஸ்போக்கன் லாங்குவேஜை படிச்சிருப்பேன். ஏன்னா நான் ஒரிசால பணியாற்றுனதுனால நான் ஒரிய மொழியை நான் ஸ்போக்கன் லாங்குவேஜ் படிச்சுக்கிட்டேன். அப்போ தேவை ஏற்படும் போது படிப்பாங்க, இவ்வளவுதான் அதுல சிம்பிள் பிரின்சிபிள். நீங்க எந்த மொழியையும் கூடுதல் சுமையா திணிக்கிறதுங்கிறது சரியல்ல. ரொம்ப ஒரு மென்மையான பதிவு தான். நான் வந்து அது சர்வ முட்டாள்தனம்னு அது நான் என்னோட பதிவை போட்டேன். அதாவது காரணம், நாங்க இந்திய எதிர்ப்பு போராட்ட செட்ல இருந்து வந்தவங்க. ஆனா கிராமத்துல ஹிந்தி சொல்லிக் கொடுக்கறதுக்கு வழி இருந்துச்சு. அப்போ தட்சிண் பாரத் இந்தி பிரச்சார சபா வழி இருந்துச்சு. விருப்பப்பட்டவங்க படிச்சாங்க, நானும் படித்தேன். எந்த இடத்துல வந்து பிரச்சனை வந்துச்சு? மணியாடர் பாடத்துல இந்தியை கொண்டு வந்தாங்க. அதுலதான் முதல் பிரச்சனை வந்துச்சுங்க. 63 65ல இருந்து அபிஷியல் லாங்குவேஜா மாறப்போகுது நம்மளோட கான்ஸ்டியூஷன் வரும்போது 15 இயர்ஸ் டைம் ஃப்ரேம் தான். அப்போ அதுக்கு முந்தையே வந்து மணி ஆர்டர் போறதுலேயே ஹிந்தி கொண்டு வர்றாங்களடா அப்படிங்கிற ஒரு பெரிய மன கிலேசம் வந்துருச்சு ஊர்களில். ஏன்னா கிராமங்கள்ல தமிழ் ஆங்கிலம் மணி ஆர்டர் ஃபாரத்தில் தமிழ்ல எழுதி சாதாரண பெற்றோர்கள் தான், விவசாய பெற்றோர்கள், அவங்களுக்கு பெரிய அளவுக்கு படிக்கலாம் தெரியாது. ஆனால் பணம் அனுப்புறதுக்கு சௌகரியமாக மணி ஆர்டர் ஃபார்ம் வாங்கி அனுப்பிடுவாங்க. இன்னைய மாதிரியான எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. என்னடா இது அடிமடியிலே கை வைக்கிறாங்களேங்கிற ஒரு உணர்வு தான் அப்புறம் 2-2.5 வருஷம் கழிச்சு இந்தி எதிர்ப்பு போராட்டமாக மாறிச்சு. இந்தி மொழி எதிர்ப்பு இல்லை, இந்தி திணிப்பு எதிர்ப்பு தான். இந்தி வல்லாண்மை எதிர்ப்பு குழு. தஞ்சாவூர் சரபோஜி காலேஜில் நடராஜன் அண்ணன், சசிகலாமாவோட கணவர், அவர் தான் தலகர்த்தர், காளிமுத்தண்ணன், எத்தனையோ பேருங்க. இன்றைக்கு பார்க்கிற நீங்க பார்க்கிற நிறைய பேர் சீனியர்ஸ். 67 அண்ணா ஆட்சி வரும்போது ஒரு உறுதியான முடிவு எடுக்கல இன்னமும் அப்படின்னு சொல்லி அதே கொள்கைகளை நாங்கள் வலியுறுத்திட்டு இருந்தோம். அதுல பலரும் திமுக மாணவர்கள் தான், ஆனா வலியுறுத்திட்டு இருந்தாங்க. ரத்த கையெழுத்து போட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் 67ல அண்ணா வந்து தமிழ்நாட்டில் இந்தி கிடையாதுங்க, இருமொழி கொள்கை என்பதை முடிவு செய்தார். அதுல இருந்து இன்னை வரைக்கும் இருமொழி கொள்கை. இருமொழி கொள்கை வந்து அப்சலிட் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதாவது பழமையானது, பிற்போக்குத்தனமானது. இருமொழி தான் கற்கணும்னு யாரும் சொல்லலை. மாணவர்களுக்கான பாடத்திட்டத்துல, கல்வி பாடத்திட்டத்துல சயின்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷ் வாழ்க்கைக்கு உதவும், தமிழ் தாய்மொழி. கூடுதல் மொழி நீங்க கற்கணுமா அல்லது சயின்ஸ் கற்கணுமா? இதான் கேள்விங்க. அல்லது மேத்ஸ் கற்கணுமா? கூடுதல் மொழி இந்தியெல்லாம் இல்லைங்க, நீங்க எந்த மொழி வேணாலும் கத்துக்கிடலாம்.
அப்படின்னா ஒரிசா மொழி கற்று தமிழ்நாட்டில் கிராமப்புற பகுதியில் இருக்கிற பேராவூரணி பக்கத்துல இருக்கிற கொன்றைக்காட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு, அரசு பள்ளி மாணவருக்கு என்ன லாபம்? திமுக காரங்கெல்லாம் படிக்கிறாங்க, அதே ஊர்ல வசதி படிச்சவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க, எல்லா லாங்குவேஜும் படிப்பாங்க, பிரெஞ்சு கூட படிப்பாங்க. அப்போ திமுக மந்திரிகளுக்கு, மந்திரி மகன்களுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு வந்து நமது ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைப்பதில்லை. ஏழை அரசு பள்ளி மாணவர்களை பத்தி எப்போல இருந்து கவலைப்பட ஆரம்பிச்சீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்து அரசு பள்ளியில் இருக்கிற சௌகரியங்கள் இன்னமும் தெரியுமானே எனக்கு சந்தேகமா இருக்கு. 5வது வகுப்பு வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட், அது இப்போ லேட்டஸ்ட் ஸ்கீம். ஆனா காமராஜர் ஆட்சி காலத்துல முதல் சத்துணவு சாப்பிட்டவங்கள நானும் ஒருத்தர். முதல் சத்துணவுங்கிறது சாம்பார் சாதம் தாங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம் டீச்சர்களே கிண்டி போட்டதுதான். அதுக்கு பிறகு மேம்படுத்தப்பட்ட சத்துணவு திட்டங்கள் கண்கூடா பார்த்தேன் அந்த வளர்ச்சியை. அதாவது எம்ஜிஆர் காலத்து சத்துணவு திட்டம், கலைஞர் கால சத்துணவு திட்டம், ஜெயலலிதாமா வரிசையா யாருமே அதுல அதை இம்ப்ரூவ் பண்ணாங்களே தவிர யாருமே வந்து கைவிடலை. அதுக்கு பிறகு ஜெயலலிதாமா காலத்துல சைக்கிள் முதல்ல ஒரு குறிப்பிட்ட பிரிவுன்னு இருக்கு, இன்னைக்கு எல்லாருக்கும். அதுக்கு பிறகு ஸ்கூல் யூனிஃபார்ம், பேக் எல்லாமே அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான். அதனால ஏன் வச்சுங்க, தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இல்லை. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி. அரசு உதவி பெறும் பள்ளியில சில இது கிடையாது. அப்புறம் யூனிஃபார்ம்ல இருந்து குழந்தைகள் போடுற ஷூல இருந்து இலவச பாட புஸ்தகங்கள்ல இருந்து ஒவ்வொரு அரசு லேப்டாப்ல அரசு பள்ளியில இருக்கிற கம்ப்யூட்டர் வசதி, இணைய வசதி, இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியுமானே எனக்கு தெரியல.
லேப்டாப்,
எல்லா அரசு பள்ளிகள்லையும் கம்ப்யூட்டர் லேப் வந்துருச்சுங்க. எல்லா அரசு பள்ளியிலையும் வைஃபை இருக்கு, வைஃபை இருக்குங்க. எல்லா ஸ்கூலு தமிழ் புக்கும் எல்லா தனியார் பள்ளிக்கும் அரசு பள்ளிக்கும் ஒரே புக்கு தான். அது வந்து தமிழ்நாடு அரசு புக்கு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்து புஸ்தகத்திலையும் பாடத்துல படத்து மேல ஒரு QR கோடு இருக்கு. இந்த QR கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அது என்ன பாடமோ அதை வந்து நீங்க படக்காட்சியா பார்க்கலாம் உங்களோட செல்போன்ல. இவ்வளவு நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஏழை அரசு பள்ளி மாணவர்கள்னு ரொம்ப பச்சாதாபப்படுற அண்ணாமலை தயவு செஞ்சு அவர் நம்ம அரசு பள்ளிகளுக்கு போய் பார்த்தா கடந்த இத்தனை வருடங்களாக பல்வேறு திமுக அதிமுக ஆட்சி காலத்துல என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்கிறத அவர் புரிஞ்சுக்கிடலாம். தனியார் பள்ளிகளில் கூட கிடைக்காத வசதி. இது போக எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த 7.5% ரிசர்வேஷன், இது போக மெரிட் ஸ்காலர்ஷிப்பு, அதாவது ட்ரஸ்ட் ஸ்காலர்ஷிப்னு 1000 rupees per month கிடைக்கிற ஒரு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் அரசு பள்ளி மாணவர்கள் எழுதலாம். அதுக்கு பிறகு வந்து மாசம் 1000 ரூபாய் மணிக்கு 2 வருஷத்துக்கு 24,000 ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்காலர்ஷிப் அரசு பள்ளி மாணவர்கள் எழுதலாம்.
அதுக்கு வந்து தனியா கோச்சிங் கொடுக்குறாங்க அரசு பள்ளிகள்ல. ஸ்கூல் ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸ் அந்த ஸ்கூல்ல இருந்து நிறைய பேர் இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கணுங்கிற நோக்கத்தோட ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கோச் கொடுக்குறாங்க. மாணவர் மனசு பெட்டி, இப்படி எண்ணற்ற திட்டங்கள்ங்க. நம்ம வந்து பள்ளி கல்விக்கு செலவு பண்ற தொகையும் உண்மையிலேயே அந்த மாணவர்கள் அனுபவிக்கிற வசதிகளும் எங்க காலத்துல நாங்க பார்த்தது கூட கிடையாது, கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஸ்கூல் யூனிஃபார்ம் நான் முதல் முதல்ல நான் என்னோட ஸ்கூல்ல தாங்க அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. அது வரைக்கும் நீங்க நிறைய குழந்தைகள் வந்து பின்னாடி கிழிஞ்ச போட்டிருப்பாங்க, அரக்கால் ட்ரௌசர் தான், தபால் பெட்டின்னு கேலி பண்ணுவாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. என்ன கஷ்டங்கள்ல இருந்து வந்தோங்கிறத இவங்களுக்கு தெரியாது. அப்படியான கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சு தான் கடினப்பட்டு போயிருக்கிறோம். ஏன் வந்து இதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம்? பிற்போக்குத்தனமா? நம்மளோட பழைய அனுபவம். அதுக்கு பிறகு ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்த உடனே ஆச்சரியமா இருந்தது, எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு சொல்றாங்களே. யூனிஃபார்ம் வாங்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் வந்து டீச்சர்ஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. இதெல்லாம் என்னோட 8th standard 9th standard காலகட்டம். அப்புறம் இன்னைக்கு ஃப்ரீ யூனிஃபார்ம்னு வர்றதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு. இலவசமான யூனிஃபார்ம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உடை, ஒரே தரம். அப்போ நம்ம இவ்வளவு முன்னேறி இருக்கிறோம், ஆனா ஏன் ஹிந்தி படிக்கக்கூடாது, இல்லைன்னா இன்னொரு அடிஷனல் லாங்குவேஜ் படிக்கக்கூடாதுன்னு கேள்வி கேட்டா அது வெட்டி வேலைங்கிறது தான். சரி, ஒரு பிள்ளைய கற்றல் திறன், ஒரு சாதாரண குழந்தை எடுத்துக்கோங்க. இப்போ இங்கிலீஷ் மீடியம் கிளாஸ் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்துருச்சு. எங்க ஊர் ஸ்கூல்லேயே 2 இங்கிலீஷ் மீடியம் வகுப்பு இருக்குங்க, E1 E2ன்னு. அதை வந்து பிள்ளைகள் படிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியறதுனால அவங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னைக்கு இருக்கிற ஐடி வேர்ல்டுல வந்து வாய்ப்புகள் அதிகம். ஆனா அதுக்கே வந்து ஸ்கூல்ல எல்லாம் கொடுத்த பிறகும் கோச்சிங் வந்து டியூஷனோ ஏதோ ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்கு. நீங்க பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா கிராமங்கள்லேயே டியூஷன் அக்காக்கள் இருப்பாங்க. இந்த டியூஷன் அக்கா என்னன்னா அதே ஊர்லேயே படிச்சுக்கிடுச்சு கிராஜுவேட் ஆகி ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க வீட்டளவுக்கு டியூஷன் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கே மாசம் 400 ரூபா 500 ரூபா ஆகுது. அப்போ ஹிந்திக்கும் நீங்க டியூஷன் தான் வைக்கணுங்கிற நிலைமை வந்துடும், வெட்டி செலவு. சரி, அதனால என்ன லாபம்? ஹிந்தியில எல்லா லாங்குவேஜும் படிச்சுக்கலாம்னா இன்னும் மோசம். ஏன்னா அந்த லாங்குவேஜ் படிச்சு என்ன பிரயோஜனம்? ஆனா அதே குழந்தை வந்து வேற எங்கேயாவது போய் வேலை பார்க்க போகுதுன்னா கம்பல்சரியா கத்துக்குவாங்க. நம்ம எனது ரிட்டையர்டு IAS எங்க சங்கத்தோட சக நண்பர் எழுதின மாதிரியே தேவைன்னா கத்துக்குவாங்க. எங்க ஒரு IAS officer அத்தனை மாநில தேர்தல் நடத்தினவர் இது வரைக்கும் எனக்கு இந்தியே தெரியாதுன்னு சொல்றாரு. தேவையில்லை, எல்லாமே அவர் ஆங்கிலத்திலே உரையாடி போயிருக்காரு. எந்த மாநிலத்துல அதிகமா பணியாற்றினாரோ அந்த மாநில லாங்குவேஜை கத்துட்டு இருக்காரு. அவரே அந்த பதிவுல போட்டிருக்காரு, நான் உத்தரப்பிரதேசத்துல வேலை பார்த்திருந்தேன்னா கத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. அதான் உண்மை. உங்களுக்கு தேவைன்னா நீங்க கத்துக்க போறீங்க, அவ்வளவுதானே. நீங்க ஸ்பெயின்ல போய் வேலை பார்க்க போறீங்கன்னா ஹிந்தி உதவுமா உங்களுக்கு? இல்ல தெலுங்கு உதவுமா? எது உதவும்? ஸ்பானிஷ் தான் உதவும்.
ஜெர்மனிக்கு நீங்க இன்னைக்கு போய் வேலைக்கு போறீங்கன்னா அட்வான்ஸ் ஜெர்மனி கத்துக்காம நீங்க வேலைக்கு போகவே முடியாது. ஸோ மொழி கற்றல் என்பது தேவையின் அடிப்படையிலானது. அதை இவர் ஏன் புரிஞ்சுக்கிடலைங்கிறதா எனக்கு தெரியல. இவர் பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர். அப்போ கற்றல்ங்கிறது தேவையின் அடிப்படையிலானது. பொதுவான தேவைகள் எதெல்லாம் அப்படின்னா கணக்கு, விஞ்ஞானம், ஆங்கிலம், இதெல்லாம் பொதுவான தேவைகள். இன்னைக்கு கூடுதல் மொழி பொதுவான தேவையா? இவ்வளவுதாங்க இதுல சிம்பிள் பாயிண்ட். இதுக்கு வந்து அண்ணாமலை நெஞ்ச தொட்டு பதில் சொல்லட்டும்.
இல்ல, அவரு ஐபிஎஸ் ஆக கர்நாடகா கேட்டர் போன பிறகுதான் கன்னடா கத்துக்கிட்டாரு. முன்னாடி கத்துக்கல, இல்ல அவரால முடிஞ்சது இல்லை அப்படிங்கிற.
கண்டிப்பா இல்ல, தேவையில்லை. இல்ல இப்ப இவரே வந்துங்க குஜராத் போயிருந்தாருன்னா குஜராத் தானே கத்துட்டு இருப்பாரு. வருஷம் வருஷம் ஸ்போக்கன் லாங்குவேஜ் அது. அப்ப ஒரு மொழி கற்றல் இல்லைன்னா இது மாதிரியான ஸ்கில், லாங்குவேஜ் ஸ்கில்ங்கிறது தேவை அடிப்படையிலானது. அதுக்கான வசதி வாய்ப்புகள் எல்லா கிராமத்திலயும் எங்க காலத்திலயும் வந்துருச்சு. 1960கள்லயே வந்துருச்சு. ஹிந்தி கற்றல்லாம் 60லயே வந்து வந்துருச்சு. இன்னைக்கு பல மொழிகள் கற்பதற்கான திறமைகள் யூடியூப்ல அவைலபிள். காசு கொடுத்து கூட கத்துக்க வேண்டாங்க. மொழி கற்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு 30 days பார்த்தீங்கன்னா யூடியூப்ல கத்துக்கிடலாம். என்னோட ஒரு லேஅவுட் ஆர்டிஸ்டுங்க 5 லாங்குவேஜ்ல லே அவுட் பண்ணுவாரு. எப்படிங்க 5 லாங்குவேஜ்ல லே அவுட் பண்றீங்கன்னு கேட்டேன். ஒண்ணுமே இல்லைங்க, நீங்களும் பண்ணலாம். ஒழுங்கா வந்து அதர் லாங்குவேஜ் டிவி ஷோ பாருங்க, உங்களுக்கு தானே புரிஞ்சிடும்னாரு. சிம்பிள், சின்ன சின்ன வாக்கியங்கள் இதெல்லாம். ஏன்னா எனக்கு அப்புறம் தான் தோணுச்சு, இந்த திரைப்பட நடிகைகள் வந்து பிற மாநிலங்களிலிருந்து வர்றவங்க பேட்டி கொடுப்பாங்க அந்த காலத்துல. நான் தினத்தந்தி படித்துத்தான் தமிழ் வந்து தெரிந்து கொண்டேன். என்னன்னா சிம்பிள் லாங்குவேஜ்ல ஒரு நியூஸ் கண்டென்ட்டை ஒரு பத்திரிகை கொடுக்கும்போது அதை படிச்சாலே பேசிக் தமிழை வந்து தெரிஞ்சுக்கலாம். கன்னடால இருந்து வர்றவங்களோ ஆந்திரால இருந்து வர்றவங்களோ, இதான் அடிப்படை. இப்போ உங்களுக்கு லாங்குவேஜ் ஸ்கில் வேணும், உங்களுக்கு தேவை அப்படின்னா பேசிக்கா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு யூடியூப் உலகம் வந்துருச்சுங்க, நெட்ல ஏராளமான ஃபெசிலிட்டி வந்துருச்சு. அன்னைய தேதிக்கு வந்து தினத்தந்தி படிச்சு தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. இவ்வளவுதான் பாயிண்ட். ஆனா சயின்ஸு, மேத்ஸ் இதோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிறது அது ஸ்பெஷல். எல்லா பிள்ளைக்கும் வராது. ஒரு பிள்ளைக்கு வரும், ஒரு பிள்ளைக்கு வராது. வராத பிள்ளை வந்து டியூஷன் வைக்கும், இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிடும். நீங்க பேக் பெஞ்சருக்காக பாலிசி வகுக்கணுமா? அப்படி இல்லை அப்படின்னா மந்திரி வீட்டு பிள்ளை படிக்குது அதனால எல்லா பிள்ளையும் படின்னு சொல்லி பாலிசி வகுக்கணுமா? இந்த ஒரு சிம்பிளான விஷயம் கூட தெரியாம அண்ணாமலை இப்படி இருப்பாரா ஒரு மாநில தலைவர்னா? இருக்க மாட்டாரு. அவருக்கு எப்படி தெரியாம இருக்கும்? அப்ப என்ன நோக்கம்? அவருக்கு அரசியல் நோக்கம் இருக்கு. அவர் வந்து ஒரு கவன ஈர்ப்பு பண்ணி டென்யூரை நீடிக்கணும்னு நினைக்கிறாரு. எப்படி ஆளுநர் நினைக்கிறாரோ அதே மாதிரி அண்ணாமலையும் நினைக்கிறாரு. அதே நேரத்துல வந்து அதிமுக மாதிரியான கட்சிகள் உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. சோ தன்னோட தனி சாம்ராஜ்யமா தமிழ்நாடு பிஜேபியை ஓட்டணும்னு பாக்குறாருங்க. இப்படித்தான் நீங்க இதை, ஏன்னா தமிழ்நாட்டுல இந்த உணர்வு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்ஃபேக்ட் அதுல வந்து கோபமும் இருக்கு. வடநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் கோபமும் இருக்கு. என்னங்க நீங்க ஹிந்தி படிச்சா உங்களுக்கு என்னங்க நஷ்டம் இப்படிங்கிற கோவிச்சுக்கிற நண்பர்களும் எனக்கு இருக்காங்க.
அப்ப ஏன் வந்து அண்ணாமலை தமிழ்நாட்டோட உணர்வுக்கு மாறாக பேசுறாருன்னா, ஒண்ணு சுயநலம். பொங்கி எழுந்து ஆவேசமான வீடியோக்கள்லாம் பாக்குறேன் அவருக்கு. அப்ப சுயநலத்தை இதுல ஓட்டே வராதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு அரசியல்வாதிக்கு ஓட்டு ரொம்ப முக்கியம். அப்ப பொதுஜன உணர்வுக்கு எதிராக ஒரு அரசியல்வாதி பேச முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் ஒரு அணியில இருக்கு, பிஜேபி தனி அணியில இருக்கு. என்ன ப்ராப்ளம்? தேர்தல் நெருங்கி வருது, இன்னொரு சில மாதங்கள் தான். அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தா அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமானதுங்கிற உணர்வு வந்துடும். அப்ப பிஜேபியோட யாரும் கூட்டணி சேர மாட்டாங்க. சரி, திமுக எதிர்ப்பு ஓட்டு முழுமையா பிஜேபிக்கு வந்துருமானா அதுவும் வராது. என்ன காரணம்னா, இவங்களோட இந்த கொள்கைகள் வந்து ஓட்டர்களுக்கு போய் வாக்காளர்களுக்கு இது வெறுப்பாதாங்க இருக்கும். ஊர்ல அரசு பள்ளியில படிக்கிற ஒரு மாணவனோ மாணவியோ அவங்க பெற்றோர்கள் அண்ணாமலையை ஆதரிப்பாங்களா? இதான் கேள்வி.
கண்டிப்பாக சார். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அங்கங்க சில சலசலப்புகள் விசிக அதிருப்தி இருந்தது, சிபிஎம்க்கு இருந்தது. டக்குன்னு இன்னைக்கு என்ன தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக ஒன்னா கூட்டிட்டாங்க, திமுக கூட்டணி ஆர்ப்பாட்டம்னு இறங்கி இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம்னு போயிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த ஜெல்லிங் ஃபேக்டராக மாறி இருப்பதற்கு காரணம் தர்மேந்திர பிரதான். அவர் சொன்னது இன் டேர்ம்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க வரணும் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். பிஎம் ஸ்ரீ சேரலன்னா பிஎம் ஸ்ரீ நிதியை தானே கட் பண்ணணும், நீங்க எஜுகேஷனுக்கான நிதியை கையப்பதே இன் டேர்ம்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனானு ஒரு கேள்வி வருது. ஒரு வழக்கறிஞராகவும் நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கான்ஸ்டியூஷன்ல அப்படியான ஸ்பெசிபிகேஷன் இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி 65 ஜனவரி 26ல இருந்து அப்படி வரதாக முதல்ல ஒத்துக்கொள்ளப்பட்டது. ஆனா 65 போராட்டங்கள் அதற்கு பிறகே வந்து அந்த முடிவு கைவிடப்பட்டது. இப்ப இருக்கிறது என்னன்னா, இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்பும் வரை ஆங்கிலம், இதுதான் இப்ப இருக்கு. அப்போ எந்த இடத்துலயும் கான்ஸ்டியூஷன் வந்து மும்மொழி கொள்கையும் வலியுறுத்தல, இந்தி தான் கத்துக்கணும்னு வலியுறுத்தல. ஆனா மத்திய அரசாங்கங்கள் தொடர்ந்து இந்தி ப்ரொமோஷன்ல ஈடுபடுறாங்க. அவங்களோட நோக்கம் அவங்களோட வட இந்திய ஓட்டு வங்கியை வளர்த்தல். ஆனா வட இந்தியால இப்ப மாறி இருக்குங்க. இப்ப உதாரணமா மராத்தி ஹார்ட்லேண்ட் நான் டிராவல் பண்ணேன் என்னோட நூலுக்காக. இந்தியாவின் புகழ்பெற்ற முன்னணி பப்ளிஷிங் நிறுவனங்கள் ஒன்றான ரூபா வந்து அதை வெளியிடுது. ஒரு நூல் வெளியிட்டாச்சு, இன்னொரு நூல் வெளியிட போகுது, மராத்தி ஹார்ட்லேண்ட் டிராவல். கட்டுமையா அவங்க ஏத்தாங்க இந்திய. என்னன்னா மராத்தியை அழிக்குதுங்க, ரொம்ப புராதனமான மொழி எங்க மொழி, சத்ரபதி சிவாஜி வந்து வளர்த்த மொழிங்க மராத்தி அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு பெருமித உணர்வு இருக்கு. அதை இவங்க அழிக்கிறாங்க.
இன்னைக்கு பாஜக chief minister Devendra Fadnavis communication in government offices only in மராத்தின்னு அவங்க போடக்கூடிய வராரு.
only மராத்தின்றாரு. என்ன காரணம்னா மராத்தி தியேட்டர் தனியா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்கு நமக்கு எப்படி அந்த பெருமை இருக்கிறதோ, மொழி பற்று இருக்கிறதோ, அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கு. நீங்க வெஸ்ட் பெங்கால் போங்க, வங்காளிகளுக்கு அதே உணர்வு இருக்கும். இன்னொரு நூலுக்காக நான் வந்து வெஸ்ட் பெங்கால் பூரா டிராவல் பண்ணேன். அங்க வந்து அவங்க வங்காள மொழி தாங்க, வங்காள மொழியை அழிச்சிடக்கூடாது, ரைட்டுங்க. நீங்க வச்சிருக்கிற தேசிய கீதம் யார் பாடினது, யார் இயற்றியது, இது என்ன லாங்குவேஜில் இருக்கு? ஹிந்திலேயே இருக்கு இது.
வங்க மொழி.
வங்க மொழி நம்ம அதை ஒத்துக்கிறோம், எல்லாரும் ஒத்துக்கிறோம். அதுவும் தேசிய கீதம். ஒரு புகழ்பெற்ற இந்திய ஒரு பெரிய மிகப்பெரிய போயட் வந்து அதை எழுதியிருக்காரு. ரவீந்திரநாத் தாகூர் பேர்ல எத்தனையோ சாலைகளை நீங்க பார்க்கலாம், இந்தியா முழுசும் பார்க்கலாம். எதுக்காக நான் சொல்றேன்னா, ரொம்ப பிற்போக்குத்தனமான பத்தாம்பசலித்தனமான விஷயங்களை கொண்டு வந்து இப்ப திணிக்கிறதுங்கிறது சரியா வராது. அப்போ அண்ணாமலை அதை ஆதரிக்க கூடாது. ஏன் தாராளமா பிஜேபியோட தேசிய தலைமையிட்ட அவர் கருத்து சொல்ல வேண்டியதானே, அதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப ராஜஸ்தான்ல இருக்கிற பிஜேபி அவங்க டங்ஸ்டனுக்கு எதிராக வந்து அவங்க கருத்து சொன்னாங்க. அவங்க மாநிலத்துல டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் போது நானே என்னோட பேட்டிகளை அதை குறிப்பிட்டிருக்கேன். மாநிலத்தோட நலன்களை பாதிக்குது அப்படின்னா மத்திய தலைமைக்கு சொல்ல வேண்டியது மாநில தலைவரோட கடமை. மத்திய தலைமைக்கே ஒத்து ஊதுறதுன்னு வந்தீங்கன்னா நீங்க மாநிலத்துல காணாம போயிருவீங்க. இதுதான் அடிப்படை கூறுங்க. காங்கிரஸ் கட்சி காணாம போன கரைஞ்சு போன கதையே அதுதாங்க. அங்க எப்படிங்க காங்கிரஸ் எதிர்ப்பாளர்களா மாறணும்? இன்னைய தேதி வரைக்கும் எனக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு உணர்வு உண்டு. என்ன காரணம்னா இப்படிதான் அவங்க பேசுவாங்க. இப்படி பேசி வந்து மணியாற்று பாடத்துல இந்தியை கொண்டு வருவாங்க. அப்புறம் வந்து அந்த இதே தான் காங்கிரஸ் 65ல என்ன சொல்லுச்சோ அதை தாங்க பிஜேபி போய் சொல்லுது. அப்போ ஒட்டுமொத்தமான விரோதத்தை இதே வாதங்கள் தான். அப்போ வந்து மும்மொழி கொள்கை, ஹிந்தி வந்து ஸ்கூல்ல சொல்லி தருவாங்க. ஆனா பரீட்சை எழுத வேண்டிய கம்பல்ஷன் கிடையாது, பரீட்சையில பாஸ் பண்ணணுங்கிற கம்பல்ஷன் கிடையாது. ஸோ ஒரு பயிலும் படிக்க மாட்டான். ஆர்வம் இருக்கிறவன் படிச்சுக்கிட்டான், அதை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா அவன் ஃப்ரண்ட் பெஞ்சரு, ஒரு 50 பேர் இருந்தா 5 பேர் இருப்பான். மிச்சம் இருக்கவங்க அது படிக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வீட்டுல ஹிந்தி படி அதான்டா அவனுக்கு நல்லது, எதிர்காலத்துல இவன் என்னமோ போய் பாம்பேலையும் பஞ்சாப்லையும் வேலை பார்க்க போற மாதிரி அவங்க போய் என்னைக்கு வேலை பார்க்கணும்னு நினைக்கானா அன்னைக்கு படிச்சுக்குவாங்க. எங்க ஊர்ல ஜவுளி கடையில பிழைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து வடை கடை வைக்கிறதுக்கு, அப்புறம் கூல்ட்ரிங்க் கடைன்னு சொல்லுவாங்க, அதை வைக்கிறதுக்கு பல மாநிலங்களுக்கு போவாங்க. பம்பாய்க்கும் போனவங்க உண்டு. அவங்க வந்து சூப்பரா ஹிந்தி பேசுவாங்க ஊருக்குள்ள, சும்மா வேணும்னே வெறுப்பேத்துறதுக்கே ஹிந்தி பேசுவாங்க. தொழில் நிமித்தமா போறாங்க, வாழ்வாதாரம் அவன் படிச்சுக்கிறான், இவ்வளவுதாங்க. அதுல சிம்பிளான விஷயம் இதுதாங்க. அப்ப அடிப்படையில தமிழ்நாட்டோட உணர்வுங்கிறது ஒரு 4-5 உணர்வுகள் அடிப்படை, அதை மாற்ற முடியாது. இதே மாதிரியான அடிப்படை உணர்வு எல்லா மாநிலத்திலையும் எல்லா ரூபத்திலையும் உண்டு. அதுக்குள்ள நீங்க கையை வச்சீங்கன்னா அது தேன்கூட்டுல கையை வைக்கிற கதை. அரசியல் குளவிகள் உங்களை வந்து கொட்டும். தேன்கூடுன்னு கூட சொல்லக்கூடாது, குளவி கூட்டுல கையை வச்ச கதை. அரசியல் குளவிகள் வந்து உங்களை கொட்டும். அது அந்த ஆபத்தை அண்ணாமலை போக போக புரிஞ்சுக்குவாரு.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். அடுத்தடுத்து பாஜக எதிரிகளை ஏன் பலப்படுத்துகிறதுங்கிற கேள்விக்கு பதில் அவங்க கிட்ட இருக்கானும் தெரியல. அண்ணாமலை பல கணக்குகளை போட்டிருக்கிறார். டெல்லி இப்போதைக்கு தமிழ்நாடு ரேடாருக்குள்ள வச்சிருக்காங்களான்னு தெரியல. நம்ம வரும் நாட்கள் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.